ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் யாரோ ஒருத்தங்க சொல் பேச்சு கேட்டு உங்களை பார்த்து முகம் சுழிச்சிக்கிட்டு அவங்க சொல்கிறத நம்பி உங்ககிட்ட பேசாமல் போகிறாங்கன்னா அந்த உறவு வந்து முக்கியத்துவம் இல்லை உங்கள் வாழ்க்கையில். அடுத்தவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு நம்பி உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க வந்து உங்களை பார்த்து முகம் சுழிச்சி உங்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது நீங்கள் அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்க போனால் போட்டு அப்படின்னு சொல்லி அவளை அவங்கள போக விட்டுருங்க. அது போலவே உங்களுக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்கள நீங்கள் எதிரின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு வர ஒரு தகுதி அருகதை எல்லாமே இருக்கணும். நம்ம அவ்வளோ தாழ்ந்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லி நினைங்க. எதிரி எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அதே போல் உள்ளத்தில் ஒன்றை வச்சுக்கிட்டு உதட்டில் இன்னொன்று பேசி நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் இனம் கண்டுபிடிச்சி அவங்க உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கூடுமளவும் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் நம்மளுடைய பிரச்சனைகளையோ இல்லைன்னா வருத்தத்தையோ யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம பிரச்சனையை வருத்தத்தை யார்கிட்டயா சொன்னால் சிலவங்க வந்து கேட்பாங்க, சிலவங்க வந்து அதை கேட்கவே மாட்டாங்க. சிலவங்க கேட்டாலும் நம்ம சொல்லி முடித்து கொஞ்சம் தள்ளி போன உடனே இன்னொருத்தங்க கிட்ட போய் சொல்லி அதை பார்த்து சிரிப்பாங்க. கூடுமளவும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளையோ வருத்தத்தையோ யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, அது உங்களுக்கு நல்லதல்ல. அதே போல் அடுத்த நொடியில் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஆச்சரியம் காத்திருக்கு. அடுத்த நொடியில் நம்ம வாழ்க்கையில் என்னது நடக்கும்னு சொல்லி யாராலையுமே கணிக்க முடியாது. ஒருவேளை அது அதிக அளவு சந்தோஷமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அதிக அளவு வருத்தமாகவும் இருக்கலாம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் வருத்தம் வந்து அதிக அளவு இருக்குன்னா அதை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் சந்தோஷமும் வருத்தமும் நிரந்தரமற்றது. அதாவது இப்போ உங்கள் வாழ்க்கையில் வருத்தம் இருந்தால் எப்போவுமே அது இருக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. இந்த வருத்தம் தாண்டி செல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷம் வரும். அதே போல் விருப்பம் இருந்தால் ஒருத்தங்களுக்கு ஆயிரம் வழி இருக்குங்க. அந்த விருப்பம் இல்லாமல் இருந்தால் ஆயிரம் காரணங்கள் அவங்க சொல்லுவாங்க. அது போலவே நம்ம மட்டும் சரியாக இருந்தால் போதாதுங்க, நம்ம கூட சேரக்கூடியவங்களும் சரியாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் ஒரு பாத்திரத்தில் எதுவுமே அழுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்தால் தான் அந்த பாத்திரத்தில் விடக்கூடிய பால் வந்து கெட்டு போகாது, தெரிஞ்சு போகாது. அது போலவே நம்ம நம்ம நல்ல நீட்டாக ஒழுக்கமாக இருந்தாலும் நம்ம சேரக்கூடிய சேர்க்கையும் ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்ம ஒழுக்கமாக வாழ முடியும். அதே போல் ஞானிகளும் பல பட்டங்கள் பெற்ற மேதைகளும் சொல்லித்தராத ஒரு பாடம் நம்ம வாழ்க்கையில் படுகிற அனுபவம் நமக்கு நிறைய கற்றுத்தரும். இது எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் இந்த பாடத்தை நம்ம கற்றுக்க முடியாது. நம்ம இப்படி வாழ்க்கையில் நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்ட நம்ம திருப்பி அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டாத அளவு இந்த வாழ்க்கையின் அனுபவம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். இதனால வாழ்க்கையில் உள்ள அனுபவங்கள் வந்து எல்லா பாடத்தை விட மேலான பாடம். இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தின் மூலமாக நீங்கள் அனுபவம் கற்றுக்கிட்டீங்கன்னா திருப்பி அந்த கஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் வராத அளவு நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுவீங்க. அது போலவே நம்ம வாழ்க்கையில் திடீர்னு யாராவது காணாமல் போனால் தேடுவது தப்பே கிடையாதுங்க. ஆனால் கண்டும் காணாமல் போகும் போவாங்க சில உறவுகள். அவங்கள தேடவே தேடாதீங்க. தேடி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே வாழ்க்கையில் ஒரு முக்கியத்துவமே இருக்காது. அதே போல் வார்த்தையில் விவாதம் செய்யலாம், ஆனால் அந்த வார்த்தையில் வதம் பண்ணிடாதீங்க, குத்தி காணிக்காதீங்க. சுருக்கு சுருக்குன்னு சில வார்த்தைகளால் சிலவங்க மனசை குத்தி காயப்படுத்துவீங்க. இது எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து மாறவே ஆறவே ஆறாது அந்த மனக்காயம். ஒருத்தங்க அடிச்சிட்டா வர அந்த வலி வந்து ஆறி போகும். ஆனால் தகாத வார்த்தைகள்னால பேசுறதோ குத்தி காணிக்கிறதோ அந்த வார்த்தைகள் வந்து மனசுல பட்ட காயம் ஆறுறதுக்கு ரொம்ப காலங்கள் ஆகும். அதனால கூடுமளவும் பேசுகிற வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்து நம்ம பேசுவது ரொம்பவே நல்லது. அது போலவே தொண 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 நீ ரொம்ப நிறைய பேசாதீங்க. ஏன்னா பேசுகிற அவசியம் வந்தால் மட்டும் பேசுங்க. அப்படி நம்ம பேசுனா தான் நம்ம மதிப்பு வந்து நம்மளுக்கு உயரும். அதே போல் உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா எதிர்க்கிற நேரத்தில் நீங்கள் எதிர்த்து முடிச்சிருங்க. ஏன்னா நம்ம எதிர்க்காம இருந்தோம், அதுக்காக சண்டை போடணும்னு நான் சொல்லலை. நம்ம எதிர்க்காம இருந்தோம்னா நம்ம ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே நமக்கு வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதே போல் தகுதி இல்லாத இடத்துல போய் விவாதம் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்கள் த உங்களுக்கிட்ட விவாதம் பண்ணுறதுக்கு உங்கள் தகுதி வந்து, அதாவது தகுதியே இல்லாத ஒரு மனுஷன்கிட்ட போய் நீங்கள் விவாதம் பண்ணினீங்கன்னா உங்கள் தகுதி வந்து குறைஞ்சி போயிடும். அதனால ஜாக்கிரதையாயிருங்க. அதே போல் அடுத்தவங்க காணுகிற கற்பனைக்கு வந்து பதில் சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளை பற்றி ஆயிரம் கற்பனைகள் அவங்க கண்டுகிட்டு தான் இருப்பாங்க. அவங்க அப்படியோ இப்படியோ அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பதில் சொல்ல தேவையே கிடையாது. அவங்க கற்பனைக்கு தயவு செய்து பதில் சொல்லாதீங்க. ஒரு நல்ல மனிதன்ட்ட யாராவது போய் சண்டை போட்டால் அந்த நல்ல மனிதன் வந்து சரிக்கு சரி சமமாக நின்று சண்டை போட மாட்டாங்க. அவங்க சண்டை போட்டாகி இவங்க அமைதியாக இருந்து அவங்க அடுத்த வேலைக்குல அவங்க முழு கவனத்தையும் செலுத்துவாங்க. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்க நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லி. நல்ல மனிதர்களுக்கு அடுத்தவங்ககிட்ட சண்டை போடுறது ரொம்ப பிடிக்காதுங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இடத்துல போய் நிற்காதீங்க. அங்கேருந்து நீங்கள் நகண்டு வர்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இடத்துல போய் நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசியோ இல்லைன்னா அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லும் போதோ உங்கள் தகுதி தராதரம் குறைஞ்சி போகும். முக்கியத்துவம் கொடுக்காத இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அமைதியாக இருந்துட்டு வந்துடுங்க.
அடுத்தவங்கள ஒரு நாளும் குறை சொல்லாதீங்க. சிலவங்கள பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நிறைவுமே கண்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவுமே அடுத்தவங்கள குறை சொல்கிறதுலே நிரம்பி போயிடுது. அப்போ அவங்க வாழ்க்கையில் எதுவுமே நிறைவாக கிடைக்கிறது இல்லை. தயவு செய்து அடுத்தவர்கள் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை என்றைக்குமே குறை சொல்லாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.